நடிகர் சூர்யாவின் பயணம் நேருக்கு நேர் படத்தில்தான் துவங்கியது. இந்த படம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றேழாம் ஆண்டில் வெளியான நிலையில் சூர்யா திரையுலகிற்கு வந்து இருபத்தேழு ஆண்டுகள் பூர்த்தியாகியுள்ளது. நேருக்கு நேர் படத்தில் விஜயுடன் இணைந்து நடித்திருந்தார் சூர்யா. மணிரத்னம் தயாரிப்பில் இந்த படம் வெளியானது. படத்தை வசந்த் இயக்கியிருந்தார். தேவா இசையில் படத்தின் பாடல்களும் மிகப்பெரிய ஹிட்டடித்த நிலையில் சூர்யாவிற்கு இந்த படம் மிகச்சிறப்பாக அமைந்தது. தற்போது இருபத்தேழு ஆண்டுகளை சினிமாவில் பூர்த்தி செய்துள்ளார் சூர்யா. தன்னுடைய நாற்பத்தி நான்காவது படத்தில் கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடித்து வருகிறார். சூர்யாவின் இருபத்தேழு ஆண்டு திரைப்பயணத்தை பாராட்டும் வகையில் suriya நாற்பத்தி நான்கு டீம் சார்பில் புதிய போஸ்டர் வெளியிடப்பட்டுள்ளது. இதையொட்டி அவருக்கு பிரபலங்களும் ரசிகர்களும் வாழ்த்துக்களை அதிகளவில் பகிர்ந்து வருகின்றனர். தற்போது கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் suriya நாற்பத்தி நான்கு படத்தில் நடித்து வருகிறார் சூர்யா. விரைவில் கங்குவா படம் ரிலீஸாகவுள்ள நிலையில் படம் மிகப்பெரிய அளவில் கவனத்தையும் எதிர்பார்ப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. வரும் அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸாகவிருந்த கங்குவா படத்தின் ரிலீஸ் தேதி தள்ளிப் போயுள்ளது. இதனால் ரசிகர்கள் ஏமாற்றம் அடைந்துள்ளனர். படம் நவம்பர் பதினைந்தாம் தேதி ரிலீஸாகவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.